உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
கும்பராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதியில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் கூட ராகுவும் இருக்கிறாரு. அந்த சனிக்கும் ராகுவுக்கும் குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது கும்பராசிக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை அவர் தன் தோளிலே சுமந்து கொண்டு உங்களுக்கு சரியான பாதுகாப்பையும் சரியான உதவிகளையும் கொடுத்து கொண்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற October மாதம் 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கே அமர்ந்து வேறு வேறு பார்வைகளை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். இதுவரை உங்கள் ராசிக்கு அருள்பாலித்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்திலே உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்க போகின்றார். இந்த விரயஸ்தானத்தை பார்க்க போகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது தேவையில்லாமல் நீங்கள் இனிமேல் இந்த 8ஆம் தேதிக்கு மேலே அதிகமாக பணப்புழக்கங்களை வெளியில் யாருக்கும் கொடுத்தால் நமக்கு வீண் செலவாக அது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் 6ஆம் இடத்தில் இருந்து தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு நிலுவையில் இருக்கின்ற தொகைகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எதிரியிடத்திலிருந்து வரவேண்டிய பணம் அல்லது பொருள் அல்லது நிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையிலே குரு பகவான் உங்களுக்கு காட்சியளிக்க இருக்கின்றார். அதாவது உச்சபலம் அடைந்து பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்வைக்கு கொடுக்கறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னாக்கா, கையிருப்புகளை காலி செய்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது முன்னெச்சரிக்கையாக நான் சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா குருவுக்கு ரெண்டு, உங்களுக்கு கும்பராசியை பொறுத்தளவு குரு பகவான் ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஒன்று 2ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் வர்றாரு, இன்னொன்று 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தான அதிபதியாகவும் வர்றாரு. இதுவரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அது எப்படி உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி வேலை செய்கிறாருன்னு சொன்னால், குரு பகவான் ராசிக்கு 5ஆம் வீட்டில் உட்காந்து 11ஆம் வீடை பார்த்துக்கிட்டு இருந்தார், லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். 8ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து பார்க்குறார். அப்படி பார்க்கறதுனால அவர் 11க்குடையவனாகத்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் தந்தார், பாதுகாப்பு தந்தார், மனசில் என்ன ஆசைப்பட்டீங்களோ அத்தனையும் கொடுத்தார், கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றினார். சரிங்களா? எந்த உதவி வேணும்னாலும் உங்களுக்கு கிடைச்சது.
பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்காட்டாலும் அன்றாட வாழ்க்கையிலே தேவையானவற்றை கொடுத்து உங்களை பாதுகாத்து வந்தார். ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறார்னா, ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக உங்களுக்கு வேலை செய்ய போகிறார். ரெண்டாம் வீடுன்னு சொல்லும்போது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ நீங்கள் எங்கே போய் என்ன வேலை செஞ்சாலும் சரி, கிடைக்கிற பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே உங்களுக்கு நிறைவேற்றப்படும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னென்ன ஆசைப்படுறாங்களோ, என்னென்ன கேட்குறாங்களோ அத்தனையும் நீங்கள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த போகிறீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பொன்னும் பொருளும் ஆபரணங்களும் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது இந்த கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு. அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆறாம் இடமான எதிரிஸ்தானத்திலே வந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால வீட்டில் இருக்க சேமிப்புகளையும் நீங்கள் வெட்டியாக வீண் செலவாக யாராவது கேட்டால் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். எதிரி கைக்கு போகுதுன்னு சொல்ல வர்றேன், சரிங்களா? திரும்ப கொடுக்க முடியாத ஆள்கள்கிட்ட கொண்டே கொடுத்துவிட்டு நீங்கள் கஷ்டப்பட போறீங்கன்றதை சொல்கிறேன். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உங்களுக்கு ஒரு பக்கம் நிறைய வருது, அந்த பணத்தை கொண்டு யார்கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்ல வரோம். தவிர்க்க முடியாதவங்க வந்து கேட்கும்போது நீங்கள் அதிகமாக உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கூட கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்கள் மீதத்தை வீட்டில் சேமிப்புக்கு வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு திரும்பி வராது கொடுத்தாக்கா. இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்குற பணம் திரும்ப வரவே வராது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நிறைய பணத்தை ஃபைனான்ஸுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, ஆனால் ரொம்ப கவனமாக கொடுக்கணும். அந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க அல்ல சொத்துக்களை வாங்கிக்கிட்டு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் கொடுக்கணும். ஒரு 10 பேருக்கு கொடுக்குறீங்கன்னா 2 பேருக்கு 3 பேருக்கு கரெக்டான ஆள் கொடுங்க. மீதி ஆட்களை கொஞ்சம் சுணக்கமாக நிப்பாட்டி வைங்க. டைம் வரும்போது மாற்றிக்கலாம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, கையிருப்புகள் காலியாகக்கூடிய சூழ்நிலை, வாரா கடனாக நிலுவையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு அதை நிலுவையிலே வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மாறிடும். கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுக்கு 3 குடையன் இளைய சகோதரக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 9லிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 3ஆம் இடம் வலிமை அடைகின்றது. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். நிச்சயமாக நீங்கள் ஒரு எல்லா காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இளைய சகோதர சகோதரி மூலியமாகவும் கொஞ்சம் வீண் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மேற் சொன்ன கையிருப்பை காலி பண்ணிடாதீங்கன்னு சொல்லி. அப்போ அதில் உங்களுக்கு கீழே பிறந்த இளைய சகோதர சகோதரிகளும் வர்றாங்க. அவங்ககிட்டும் நீங்கள் கொடுத்தாலும் திரும்பி வராது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். கவனமாக இருக்கணும். கையிருப்பை காலி செய்து விடக்கூடாது. சொத்துக்கள் வாங்கும்போதும் விற்கும்போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் சுக்கிரன்.
இப்போ நீசபலம் அடைய போகின்றார் 10ஆம் தேதிக்கு மேலே. சரிங்களா? அப்போ இந்த விரயம் என்பது சொத்துக்கள் வாங்கும் போதும் வண்டிகள் வாங்கும் போதும் கூட ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வருவாயில் குறைவு இருக்காது, வீட்டில் இருக்க உங்களுக்கு கஷ்டம் ஏற்படாது, எல்லாரையும் சந்தோஷமாக தான் வச்சுருப்பீங்க. சேமிப்பை காலி செய்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மட்டும்தான் இப்பொழுது உங்களுக்கு தலையாய கடமையாக இருக்கின்றது. தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா உங்கள் தொழிற்சானாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தை பார்த்தாலும் கூட ஒரு சுபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். அதனால் வலிமையாக இருக்கிறார். அதனால் தொழிலில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நன்மைகளும் லாபங்களும் கைகூடி உங்களுக்கு வந்து கொண்டிருந்தாலும் வீண் செலவை தவிர்த்தால் இந்த கும்பராசி சேர்ந்த அன்புறவுகளுக்கு அனைத்தும் சாதகமாக இருக்கும். அந்த திருமண வயதில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் இப்பொழுது 8ஆம் தேதிக்கு மேலே வாய்ப்புகள் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது 8ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு அச்சாரத்தை போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா 8ஆம் இடத்துல போய் சூரியன் உட்கார்றார். 8ஆம் இடத்துல 18ஆம் தேதி வரைக்கும் உட்கார்றாரு. 18ஆம் தேதிக்கு மேலே 7 குடைவன் நீசபலம் அடைய போகிறார். சரிங்களா? துலாமில் போய் நீசபலம் அடைஞ்சிருவார் ஐப்பசி மாதத்தில். அப்போ இந்த 7 குடை நீசபலம் அடையும் போது கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த 8ஆம் தேதிக்கு முன்பே நீங்கள் கொஞ்சம் முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக நன்மையாக இருக்கும். அதே போல் திருமணமான தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையில்லாமல் கொஞ்சம் முன்கோபங்களை தவிர்த்து கொண்டு குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை பொதுவாக களைந்து விட வேண்டும். இல்லைன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு மனைவிக்குரிய கிரகம் அல்லது கணவனுக்குரிய கிரகம் சக்தி இழந்து அமைகின்ற பொழுது இப்போ 8ல் உட்காரும் போதும் உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வருது, 9ல் போய் நீசமானாலும் அவங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ நீங்கள் அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். உடல் ரீதியாக மன ரீதியாக அவங்க பாதிக்கப்படும் போது நீங்கள் கொஞ்சம் அதிக வேலைப்பளு கொடுக்கும்போது அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க, டென்ஷன் ஆவாங்க, உங்களோட முரண்பட்டு நிற்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ மேற்சொன்ன விஷயங்களை கவனத்தில் கொண்டு நடந்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.